Friends, welcome to Saipappy kitchen.
நாளையிலேருந்து.
Today என்ன லஞ்ச் மெனுன்னு பார்ப்போம் வாங்க. இன்னைக்கு என்ன லஞ்சுனா குஸ்காங்க, நெய் சோறு. நெய் சோறு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாய் வீட்டிலலாம் பண்ணுவாங்கல்ல, செம்மையாக இருக்கும். புழுங்கல் அரிசியில் தான் நான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன். அவங்க வந்து சீரக சம்பாவில் பண்ணுவாங்க பெரும்பாலும். பாய் வீட்டிலலாம் சீரக சம்பாவில் பண்ணுவாங்க, பாசுமதியில் பண்ணுவாங்க. நான் இன்னைக்கு சாதாரண புழுங்கல் அரிசியில் தான் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பொல பொலனே நெய் சோறுங்க, நெய் சோறு. அப்புறமா இதுக்கு காம்பினேஷனாக சிக்கன் கிரேவிங்க. சிக்கன் கிரேவி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், சிக்கன் கிரேவி. அப்புறமா இது சேலம் ஸ்டைல் பிச்சு போட்ட கறிங்க. தோசைக்கல்ல என் ஹஸ்பண்ட் பண்ணுவார், செம்மையாக இருக்கும். என் பொண்ணும் நானும் கேட்டோம், அவர் பண்ணி கொடுத்தாரு. சேலம் ஸ்டைல் பிச்சு போட்ட கறி. அப்புறமா ஆனியன் ரைத்தா, கேரட்டு வெள்ளரிக்காய்லாம் போட்டு ஆனியன் ரைத்தா. இவ்வளோதாங்க இன்னைக்கு என்னோட சிம்பிளான லஞ்சு. நாளைக்கு ஒரு சூப்பரான மெனு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Okay, bye.